கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கரெக்டாக வந்து கார்த்தி வந்து தீபா இருக்கிற வீட்டுக்கு வந்து சரவணனோட வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி சரவணன் கூட வந்துட்டு இருக்கப்ப வந்து தேடி பார்க்குறாங்க, இங்கே யாரையும் காணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நம்ம வந்து போய் விசாரித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தாங்க. ஒருவேளை உங்கள் ஐஸ்வர்யா மேலே சந்தேகமாக இருக்குமோ உங்கள் அண்ணி மேலே அப்படின்னோடனே அப்படி இருக்க வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் வந்து லைட்டாக டவுட் படுறாங்க. கரெக்டாக வந்து அந்த வண்டியில் போனவங்க எல்லோரும் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நிச்சயமாக அந்த அங்கே வேலை செய்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து மாற்றி அனுப்பி விட்ருக்கா, அதனால் அவள் அட்ரஸை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு அந்த தும்பா. சரி அட்ரஸ் கேட்டால் தரமாட்டுறாங்க, அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல விடு, நம்ம வந்து எப்படியும் வந்து அவளுக்கு அடிபட்டிருக்குல்ல, அதனால் வந்து நிச்சயமாக வெளியில் வந்து யார்கிட்டையாவது ஏதாவது வாங்குறதுக்கு வருவா, கடைக்கு வருவா, வர்றப்ப வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னோடனே சூப்பர் ஐடியா என்ன அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த பக்கம் தீபாக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலான்ட்டு வர்றாங்க. வர்றப்ப கரெக்டாக வந்து தும்பா வந்து பிடிச்சிடுறாப்புல. பிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வந்து தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் நான் உன்னை விட்டுறேன், மரியாதையாக அவள் எங்கே இருக்கான் கீதா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப காரில் உட்கார வச்சுட்டு கேள்வி கேட்குறாப்புல, மிரட்டுறாப்புல தும்பா. இங்கே பாருங்கள், நான் எதுவுமே செய்யலை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அங்கே இருக்கிறது வந்து கீ கீதா கிடையாது தீபா, அவங்க பெரிய பாடகி அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன், அவள் யார் என்ன ஏதுன்னு, மரியாதையாக இருக்கிற அட்ரஸை மட்டும் சொல்லு அப்படின்னோடனே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கரெக்டாக ஏமாந்துருக்க கேப்பில் கரெக்டாக வந்து கையில் ஒரு பொருள் எடுத்து அவங்கள வந்து அங்கே வந்து அடிச்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்படி கையில் கிடச்ச ஆளை வந்து கோட்டை விட்டுட்டோமே, விடு சரி விடு, அவள் ஏரியா இதுதான்னு தெரிஞ்சு போச்சு, நிச்சயமாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தும்பா வந்து அவங்க ஆளுங்க கிட்ட வந்து விசாரித்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக கார்த்தி வந்து கதவை வந்து தட்டுறாப்புல. கரெக்டாக அந்த தீபா இருக்கிற வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே வந்து கதவை தட்டுறதை பார்த்தோன்னா ஒரு வேளை வந்து கார்த்திக் கதவை தட்டிகிட்டு இருக்கிறது தெரியாமல் அவங்க வந்து தும்பாவோட ஆளுங்க வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சக்தி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபா வேற பக்கத்தில் இருக்காங்க, இப்போ வந்து நம்ம அவங்கள அழைச்சிட்டு போகவும் முடியாது, வீட்டுக்குள்ளே வேற இருக்கும், எக்காரணம் கொண்டு கதவை திறக்கக்கூடாது, பேசாமல் இங்கே பக்கத்தில் உள்ள அதிகாரிங்க யாருக்காவது ஃபோனை போட்டு சொல்லிடலாமா அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து இந்த பக்கமாக கதவை தட்டுறது திறக்காமல் இந்த பக்கமாக ஜன்னல் வழியாக பா எட்டி பார்த்தா கா தீபா இருக்கிறது தெரிஞ்சிடும். டக்குன்னு ஒரு செகண்டு வந்து கதவை ஜன்னல் கதவை திறக்கலான்ட்டு யோசிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.